Tajuddin மாய் பேசுவாராம் எனக்கு. ம் தாஜுதீன் மாய் பண்ணுவாராம். ஆஹா, அவர் என்ன மாதிரி தான் அவர் பேசுற இந்த சண்டித்தனத்தை கொஞ்சம் நீங்க கேட்டுருங்க, அப்புறமா மத்ததை பேசுறேன்.
பாருங்க, இப்ப வந்து நீங்க பிரேமுக்கு வெளியே போயிட்டு பேசுறீங்க.
இல்ல இல்ல ஹாஜியார், நீங்க வயசுக்கு மூத்த ஆள்.
இப்ப நீங்க பிரேமுக்கு உங்களுக்கு தெரியா, நான் கம்பெனி தெரு ஸ்லேவ் ஐலண்ட் உங்களோட ஊடு தேடி வருவேன்.
ஆமா. ஓ,
மிச்சம் பேசினா ஊடு தேடி வருவேன்.
என்ன மிரட்டுறீங்களா?
நான் நான் சும்மா இருக்கிறவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணிக்கொண்டு
மிரட்டுறீங்களா? நான் வந்து ஓ ஓ வீடு தேடி வந்து என்ன தூக்க போறீங்களா?
ஊடு தேடி வருவேன்.
என்ன கேட்டிருக்கேன் அப்படி?
நீங்க எதுக்கு இதுக்கு ரிப்ளை தந்தது?
hajj ஆபரேட்டர்ஸ் கரீம் கரீம் பாய், நீங்க என்ன மிரட்டுறீங்களா?
நீங்க பாருங்க மிஸ்டர் சிராஜ் யூனுஸ்.
hajj ஆபரேட்டர்ஸ் இப்படி எல்லாம் நீங்களும் எப்படியா ஆட்களை ஏமாத்தி இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி நம்புறது. இப்ப இந்த ஹோட்டல் குடுக்கறேன்னு சொல்லி ஏமாத்தி இருப்பீங்க, அந்த பஸ் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த லக்ஸரி பஸ் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த ரெண்டாம் நம்பர் பஸ் கொடுத்திருப்பீங்க. இல்லாட்டி போனா இங்க நூறு மீட்டர் அஞ்சூறு மீட்டர் தான், ஹரமே இப்ப முந்நூறு மீட்டருக்கு மேல இருக்கு. இப்படி எல்லாம் போய் சொல்லி நீங்க ஹோட்டலுக்கு புக் பண்ணிருப்பீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Hajj operators association president Karim Badurdeen Shiraz யூனுஸுக்கு அச்சுறு த்ரெட் பண்ணிருக்காரு. அது அச்சுறுத்தல். நான் பேசினேன் தானே ஹஜ் ஆபரேட்டர்ஸை பத்தி, அவருக்கு ஜீரணமாவில்லைன்னு சொல்லி. நான் ஹஜ் ஆபரேட்டர்ஸ் கள்ளன்னு சொல்லல, ஹஜ் ஆபரேட்டர்ஸ் ஏமாத்திகள்னு சொல்லல. ஆனா அவர் பேசுற இந்த சண்டித்தனத்தை கொஞ்சம் நீங்க கேட்டுருங்க, அப்புறமா மத்ததை பேசுறேன்.
பாருங்க, இப்ப வந்து நீங்க பிரேமுக்கு வெளியே போயிட்டு பேசுறீங்க.
இல்ல இல்ல ஹாஜியார், நீங்க வயசுக்கு மூத்த ஆள்.
இப்ப நீங்க பிரேமுக்கு உங்களுக்கு தெரியா, நான் கம்பெனி தெரு ஸ்லேவ் ஐலண்ட் உங்களோட ஊடு தேடி வருவேன்.
ஆமா. ஓ,
மிச்சம் பேசினா ஊடு தேடி வருவேன்.
என்ன மிரட்டுறீங்களா?
நான் நான் சும்மா இருக்கிறவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணிக்கொண்டு
மிரட்டுறீங்களா? நான் வந்து ஓ ஓ வீடு தேடி வந்து என்ன தூக்க போறீங்களா?
ஊடு தேடி வருவேன்.
என்ன கேட்டிருக்கேன் அப்படி?
நீங்க எதுக்கு இதுக்கு ரிப்ளை தந்தது?
hajj ஆபரேட்டர்ஸ் கரீம் கரீம் பாய், நீங்க என்ன மிரட்டுறீங்களா?
நீங்க பாருங்க மிஸ்டர் சிராஜ் யூனுஸ், சிராஜ் யூனுஸ் இங்க பாருங்க, ரெஸ்பெக்ட் தான் உங்களுக்கு சொன்னேன்.
ஹாஜியார், என்ன கொஸ்டின் உங்களோட உங்களோட கொஸ்டின் என்ன முதல்ல அதை சொல்லுங்களே.
டிராவல் ஏஜென்ட்டை பத்தி உங்களுக்கு பேச ரைட் இல்ல.
ஆ தூக்குவாராம் வீட்டுக்கு வந்து, நான் பொண்ணு கேட்கவா பொண்ணு கொடுக்கவா?
ரைட் இல்லையா? அப்ப யாரு எவ்வளவு பெரிய நீங்க எல்லாம் என்ன சொல்ல ஹாஜியார்?
அட பாவீங்களா.
எனது
நீங்க என்ன என்ன சொல்ல உங்களுக்கு? அப்ப என்ன ரைட் இருக்கு சொல்லுங்களே.
நீங்க எப்படி டிராவல் ஏஜென்ட்டை பத்தி பேசுவீங்க?
ஓ
என்ன செய்யணும் இப்ப உங்களுக்கு? என்ன தெளி தெரிஞ்சு கொள்ளணும்?
என்னது செய்யணும்? நீங்க திருப்பி ரெக்கார்டிங் ஒன்று கொடுக்கணும்.
ஆ? என்னதுக்கு
நீங்க திருப்பி ரெக்கார்டிங் ஒன்று கொடுக்கணும்.
என்ன கொடுக்கணும் ரெக்கார்டிங்?
இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க சொல்லுங்களேன், எங்க இருக்கிறீங்க சொல்லுங்களேன். இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க?
அது தேவையில்லையே எனக்கு, நீங்க சொல்லுங்க.
ஆனாலும் நான் உங்களை நான் இப்ப ரெண்டு நாளா உங்களை தேடுறேன், ரெண்டு நாளா தேடுறேன் உங்களை எங்க
என்ன வந்து தூக்க போறீங்களா என்னைய? ஆ கரீம் பதுர்தீன், ஆ
ரெண்டு நாளா தேடுறாராம்.
இருக்கிறேன்.
ஷிராஸ் யூனுஸ் எங்க இருக்காரு எல்லாருக்கும் தெரியும்.
தாஜுதீன்
நாவல வீடு பெட்டால் ஆபீஸ்
நாவல வீடு பெட்டால் ஆபீஸ் போதுமா?
உங்களோட ஆபீஸ் எங்க?
பெட்டால இருக்கு.
பெட்டால எங்க நம்பர் சொல்லுங்க, நான் வரேன். இப்ப
இப்ப எனக்கு வரல, நான் போறேன். இப்ப இப்ப மேஷியில தான் இருக்கிறேன்.
அவர் வேலைக்காரன் நினைச்சு கொண்டிருக்காரா?
எத்தனை மணிக்கு இருப்பீங்க?
நான் இப்ப ஆஃப் ஆகிட்டேன்.
எத்தனை மணிக்கு இருப்பீங்க? நான் வாரேன்.
அசர் தொழுது இப்ப நான் ஆஃப் ஆகிட்டேன். என்ன உங்களுக்கு செல்லுபடி மிரட்டி பேசுவானம் என்னோட.
எத்தனை மணிக்கு இருப்பீங்க ஆபீஸ்க்கு? நான் வாரேன்.
ஓகே, சத்தம் போட்டு பேசுவானம்.
ஹலோ, இங்க பாருங்க, சத்தம் போடாம எப்படி பேச?
தேடிக்கிட்டு வாரேன்னா சரி, நான் இன்னொரு வீடியோ போட்டேன் உங்களுக்கு.
நீங்க சத்தம் போடு மீடியா, நீங்க சத்தம் போட்டு மீடியால பேசலண்டா எங்களுக்கு பேச தெரியாது.
கள்ள நோல் சேர்ந்துகிட்டு இருக்கிறீங்க எல்லாம்.
தாஜுதீன் மாய் பேசுவாராம் எனக்கு. ம் தாஜுதீன் மாய் பண்ணுவாராம். ஆஹா, அவர் என்ன மாதிரி தான் அது ரெக்கார்ட் ஆகவில்லை, நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி பேச்சுவல் எல்லாம் இருக்கு. இவங்க எல்லாம் முஸ்லீம் ஃபிரௌன் அப்படின்னு சொல்ல இயலாத எனக்கு. களிமா சொன்னவங்க, ஆ களிமா சொன்னாலும் ஃபிரௌன் முஸ்லீமா தான் இருந்திருப்பாரு, அவர் களிமா சொல்லல. இப்படி எல்லாம் போட்டு ஆட்களை ஏமாத்துறாங்க. இப்ப புரியுதா? த்ரெட் பண்ணுவாராம் எனக்கு ரைட் இல்லாம பேசுறதுக்கு. அவங்க களவு செய்யறதுன்னா நான் அவர் கள்ளன் என்று சொல்ல வரல, அவங்களுக்கு புரிஞ்சு கொள்ளல. சாரி, அது அவருக்கு சரியா தெளிவு வந்தில்லை அதுல என்ன இருக்குன்னு சொல்லி. இதுகள் தான் அஹ், மக்கள் நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். இப்ப ஹஜ் ஆபரேட்டர்ஸ் எல்லாம் சண்டியன் ஆகிட்டாங்க. ரியாஸ் மீலார், நீங்க ஹஜ் கமிட்டியோட பிரசிடென்ட், இப்படி ஆட்களோட நீங்க பண்றீங்களா? இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சு அவர் வந்து பேசியிருக்கிறாரா? நான் நினைக்கிறது இல்ல அவர் அப்படி தெரிஞ்சு பேசியிருப்பாருன்னு சொல்லி. உங்களோட தெளிவுக்கு நான் இன்னும் பதில் ஒன்று வச்சிருக்கிறேன். அந்த வீடியோ நான் போடுவேன் இன்ஷா அல்லாஹ். அது இட்ஸ் இந்த ப்ரோசஸ். ஸோ நீங்க கொடுத்த மீடியா கான்ஃபரன்ஸுக்கு நான் அது நான் சொன்னேனே, நல்லா இருந்தா இப்ப நீங்க எனக்கு அன்னைக்கே கால் பண்ணீங்க, நல்லா இருந்தா நான் வந்து அதுக்கு ஆதரவு கொடுப்பேன், இல்லாட்டி என்ன கருத்தை சொல்லுவேன். என்ன கருத்து இப்ப அதுல பல கருத்துக்கள் இருக்கு, நான் சொல்றேன். இந்த கரீம் பதுர்தீன், நீங்க பிரசிடென்ட் இருக்கலாம், உங்களோட வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன். ஏன்னா ஸ்லேவலன்னு சொன்னா கொம்பா, இல்லாட்டி நாளைக்கு ஒருத்தர் என்ன தெமடகோட்டையிலன்னு கூட்டா தெமடகோட்டை வேற ஒரு பேர் ஒன்று வச்சு அவர் அங்க சண்டியன் மாலிகா தன்னா டீம்காரன் நினைச்சீங்களா, நினைச்சு தூக்குவீங்களா? இல்லாட்டி நாவல் இருந்தா நாவல நீ ஆளு எங்களுக்கும் சொல்லலும், நாங்களும் இந்த பக்கம் இருக்கிறோம் அந்த பக்கம், அந்த பேச்சு மட்டும் வச்சு கொள்ளாதீங்க என்னோட. சரி, இந்த த்ரெட் பண்ண வேலையெல்லாம் உங்களோட வீட்டாள்களுக்கு த்ரெட் பண்ணிருங்க. ம் டீ கொடுக்க இல்லாட்டி டீ சூடு இல்ல, அயன் பண்ணி இல்ல அப்படி எல்லாம் சொன்னா அங்க த்ரெட் பண்ணுங்க. எங்களோட எல்லாம் வச்சுக்கொள்ள வானம். ஆ அப்ப என்ன தூக்க போறீங்க நீங்க. எனக்கு ஏதாச்சும் நடந்தா இந்த இந்த Hajj operators association president Kareem பதுர்தீனும் அவரோட கூட்டமும் செல்லத்து ரியாஸ் மீலார் இருக்காரோ தெரியாது, எல்லாத்தையும் இன்கொயரி பண்ணுங்க. ஏனென்றால் இவங்க என்னைய உண்மையை பேசுறதுனால தூக்க வச்சிருவாங்களாம். அல்லா அல்லா, நான் இந்த பயந்து வீடியோ கொடுக்கலாம். மவுத் எழுதிருந்தா வரும், மவுத் எழுதிருந்தா வரும், அது என்ன நிச்சயம். இந்த மாதிரி வேலைகளுக்கு அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகி தான் இறங்கி இருக்காரு ஷிராஸ் யூனஸ். சோ இந்த மாதிரி இந்த ஹஜ் ஆபரேட்டர்ஸ் இப்படி எல்லாம் நீங்களும் எப்படியா ஆட்களை ஏமாத்தி இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி நம்புறது. இப்ப இந்த ஹோட்டல் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி இருப்பீங்க, அந்த பஸ் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த லக்ஸரி பஸ் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த ரெண்டாம் நம்பர் பஸ்ஸை கொடுத்திருப்பீங்க. இல்லாட்டி போனா இங்க நூறு மீட்டர் அஞ்சூறு மீட்டர் தான், ஹரமே இப்ப முந்நூறு மீட்டருக்கு மேல இருக்கு. இப்படி எல்லாம் போய் சொல்லி நீங்க ஹோட்டலுக்கு புக் பண்ணிருப்பீங்க. இதுவரைக்கும் எல்லாம் கபூர்ல போய் உங்களுக்கு பதில் கொடுக்கணும். சரி, இது அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடுவேன் நான். ஆனா இந்த த்ரெட் பண்ண வேலைகள் எல்லாம் நீங்க வேற மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. Karim Badurdeen, Hajj President Association, mind your language and mind your tongue. I can also speak. எந்த வார்த்தை உங்களுக்கு வருதோ அந்த புரியுற மாதிரி நானும் சொல்லுவேன். இப்படி எழுவேன். நான் அந்த மாதிரி கீழ்த்தனமான லெவல் உள்ள கட்டருக்குள்ளமாய் பேசுற ஆள் இல்ல. உங்களோட வாய் கட்டர் மாதிரி. சரி, நீங்களும் எல்லாம் நினைக்கிறீங்களா நீங்க எல்லாம் நேக்கேன்னு சொல்லி? ஆ கபூர்ல போயிட்டு இதுக்கெல்லாம் பதில் மன்னிக்க மாட்டேன் இன்ஷா அல்லாஹ். மாஷர்ல இதுல கணக்கெடுப்பேன். மிரட்டுறாரு மிரட்டுறாரு, தூக்குவாராம் வந்து. <laughs> சின்ன பாபா தானே, போய் தூக்குங்க உங்களோட பேர பிள்ளைகளை, உங்களோட பிள்ளைகளை நல்லா அவங்களுக்கு அடிச்சு அந்த அதுல நன்மை தேடுங்க. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா ஹயா பண்ணுங்க, ஹயாத் பண்ணுங்க. ஜஸாக்கல்லாஹ் கைர். நான் ஷிராஸ் யூனஸ்.